Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு கேரட்டு, சிம்பிளான கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாமா? கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு மஞ்சள், அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் வந்து கேரட்டு நான் பொடிசு பொடிசாக இது பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய், அப்புறம் வந்து நம்ம அடுப்பில் வச்சு எண்ணெயை வச்சு தாளிக்கிறது காமிக்கிறேன். எண்ணெய் வச்சாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டுக்குவோம். இதெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம கேரட்டை போட்டுக்கலாம். நல்லா கழுவி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு அளவு சொல்லலே நினைக்காதீங்க. உப்பு அளவு சொல்லலே நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பை நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் என்னோடய அளவு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா இப்படி 4-5 பரட்டு பரட்டி விட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க, சீக்கிரமாக வெந்துடும். உப்பு போட்டாச்சு. ஈஸியாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடுங்க. தேங்காய் தண்ணி ஊற்றின பிறகு தேங்காய் திருவி போட்டால் கேரட் பொரியல் முடிஞ்சிருச்சு. காமிக்கிறேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கேரட்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் மட்டும் திருவி போட்டால் கேரட் பொரியல் ஈஸி. இந்த மாதிரி செஞ்சு காமிங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். ஒன் பாட் ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். பழைய சோறில் எப்படி வடகம் பண்ணுறது, வேஸ்ட் ஆக்கக்கூடாது, வேஸ்ட்டான பொருளை வச்சுலாம் எப்படி பண்ணுறது, பால் வேஸ்ட்டான பாலை வச்சு பால்கோவா ஈஸியாக 3 பொருள் நெய் இல்லாமல் வச்சு எப்படி பண்ணுறதுலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். Welcome, thank you, bye.